ஏறு ஏறு மேலே ஏறு.
Rocky சொரிஞ்சிட்டே இருக்கணுமா ராக்கிமா? குளிக்கலாம் குளிக்கலாம்
ஏற்றி விடுங்க.
குளிக்கலாமா? போதும் வா. அப்பா கையை வலிக்குதாம்மா, வாமா போதும் போதும்
சரி விடு விடு.
போதும்டா ராக்கி. சரி இங்கே வா, அக்காட்ட வா, அக்காட்ட வா, இங்கே வா.
சரி சரி சரி.
சரி போதும் வா, இங்கே வா. அதெல்லாம் எடுக்கக்கூடாது. இங்கே பாரு, பால் எடுத்துகிட்டு வா, பால் எடுத்துகிட்டு வா. அதெல்லாம் வேணாம், நீ பால் எடுத்துகிட்டு வா. இதெல்லாம் கொண்டுட்டு வராத, போய் பால் எடுத்துகிட்டு வா போ. போடி போய் பால் எடுத்துட்டு வாடி. பாரு கருங்க, நீ போய் பால் எடுத்துட்டு வாடி. பொட்டு பாரு, இங்கே பாரு, பொட்டு பையா. பொட்டு எங்கேருந்து வச்சுக்கிட்ட? அம்மா கிட்ட இருந்து வச்சியா? ஆ?
முட்டு முட்டு வச்சுக்கணும்.